ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுடருக்கும் எழிலுக்கும் வந்து சாந்தி முகூர்த்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க கனகவல்லி. அப்போ இதை வந்து மனோகரி கேள்விப்பட்டதுமே அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்த்தம்போது இந்துமதி நினைக்கிறாங்க, மனோகரி வீட்டில் இருந்தாக்கி கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு தடங்கல் பண்ணிட்டு இருப்பா, இவளை எப்படியாவது வீட்டை விட்டே அனுப்பி விடணும் அப்படின்னு இந்துமதி வந்து தீபாட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவளை எப்படி வீட்டை விட்டு அனுப்பிவிட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ மனோகரிக்கு வந்து ஒரு ஃபோன் வரவும் அப்போ ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. நான் தான் உங்கள் அப்பா பேசுகிறேன், எனக்கு உடம்பு சரியில்லைம்மா அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா இந்துமதி தான் இந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே மனோகரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதை கெட்டதுமே தீபா சொல்கிறாங்க, பரவாயில்ல மனோகரி எப்படியோ வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டே அப்படின்னு இந்துமதிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கனகவல்லி வந்து சுடரையும் எழிலையும் கூப்பிடவும் ரெண்டு பேருமே வராங்க. எதுக்குமா கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, நீ எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே வந்து அவங்க சுடரும் எழிலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எழில் வந்து சுடர்கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தை எப்படியாவது நீ தான் தடுத்து நிறுத்தணும், நான் அம்மா கிட்ட இதை பற்றி பேச முடியாது, அதனால எப்படியாவது நீ தான் வந்து நிறுத்திடணும் அப்படிங்கிறாங்க. சுடரும் பார்த்தோம்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி கிட்ட வராங்க. அம்மா இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம்லாம் வேண்டாம்மா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கனகவல்லி வந்து மயக்கம் போட்ட மாதிரி அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே சுடரும் எழிலும் வந்து ஓடி வராங்க. அம்மா உங்களுக்கு என்னாச்சுமா அப்படிங்கும்போது எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னா அவ்வளோதான், இன்னைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு சேர்க்கணும் போலுக்கு அப்படின்னு கனகவல்லி சொல்லவும் இதை கிட்டதுமே சுடரும் எழிலும் சம்மதிச்சிருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரும் போகும்போது அப்போ வந்து கனகவல்லி சொல்றாங்க, எப்படி என்னுடைய நடிப்பு ராமையா அப்படிங்கும்போது ராமையாவும் பரவாயில்லம்மா நல்லாவே நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா அப்படி இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க, அதனாலதான் அந்த நெஞ்சு வலியை வச்சு இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சிரிக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சுடருக்கு வந்து அலங்காரம்லாம் பண்றாங்க. பண்ணிட்டு அவங்க கூட்டிட்டு வரும்போது இப்போ கனகவல்லி சொல்றாங்க, காசிமா உங்ககிட்ட சொன்னது ஞாபகத்துல இருக்குதா, அடுத்த வருஷத்துக்குள்ள உனக்கு ஒரு குழந்தையோட நீ வந்து குலதெய்வ கோயிலுக்கு வரணும்னு காசியம்மா சொல்லியிருக்கிறாங்களா, அதை ஞாபகத்துல வச்சுட்டு நீங்க இருந்து நீ ரூமுக்குள்ள போகணும் அப்படிங்கவும் சொல்லவும் கனகவல்லி சொல்றதை கேட்டுட்டு அவர் சுடருக்கு மயக்கமே வருது. ஐயையோ இன்னும் இந்த அம்மா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான் ரூமுக்குள்ள போய் அங்க என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சுடர் வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தீபா வந்து சுடர் அழைச்சிட்டு போறாங்க. கூடயே இந்துமதியும் வராங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. இப்போ வந்து தீபா வந்து ரூமுக்குள்ள வந்ததுமே போ உள்ள அப்படின்னு சொல்லும் போது இல்லை எனக்கு பயமா இருக்கு நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன பயந்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து கதவை அடைச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு இந்துமதி வந்து சொல்றாங்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ தீபா சொல்றாங்க, தங்கச்சியை வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூமுக்கு தன்னுடைய புருஷன் கூட அனுப்பி வச்சுட்டு சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஆள் நீயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்துமதி சொல்லவும் இந்துமதி சும்மா இரு, எப்படியாவது வந்து என் தங்கச்சியை வந்து அவர் எழிலோட வாழ வச்சிடணும், அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, அதுக்கு பலன் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சுடர் வந்து பயத்தோடய கையில பால் சொம்போட வராங்க.
அப்போ வந்து எழில் வந்து அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முறைச்சு பார்த்துக்கிட்டு கேட்குறாங்க, இதெல்லாம் உன்னுடைய வேலை தானே அப்படிங்கும்போது, நான் என்ன பண்ணேன்னா அம்மா தானே இதெல்லாம் பண்ணுனாங்க, நீங்கள் என்னத்தை போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, நான் தான் அம்மாட்ட சொல்லி எப்படியாவது நிறுத்த சொன்னோம்ல அப்படிங்கிறாங்க. நான் அப்படி சொல்றதுக்காக வரும்போது அவங்க நெஞ்சு வலின்னு படுத்துட்டாங்களா, நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் எல்லாம் சொல்லுவேன், எப்போ பார்த்தாலும் சரி எது பேசினாலும் எது எதிர் பேசிடு அப்படின்னு சொல்லவும், சரி இந்தாங்க இந்த பாலை குடிங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு பால் வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லை அத்தை தான் சொல்லி விட்டாங்க அந்த பாலை நீங்கள் குடிக்கணுமா அப்படிங்கிறாங்க. அம்மா சொல்லி விட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட வாங்கி குடிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் குடிச்சா போறமா, பாதி பாலை எனக்கு தாங்க நானும் குடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோபத்தோட குடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து சுடர் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க, வெக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து எழில் பார்க்குறாங்க, என்ன முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிற, பேசாம படுக்க வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டில போய் படுக்கும்போது, என்ன கட்டில படுக்கிறதுக்கு போய் கீழே படு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் கீழெல்லாம் படுக்க முடியாது, உங்களுக்கு வேணா இஷ்டம் இருந்தால் போய் நீங்கள் கீழே படுங்க அப்படின்னு சொல்லவும் இந்த மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. அப்போ இந்துமதி வந்து தீபாட்ட சொல்றாங்க, எப்படியாவது எழில் வந்து சுடரை வந்து ஏத்துப்பார்ல அப்படிங்கும்போது, ஆமா இதே சொல்லிட்டு இரு, அங்க உள்ள என்ன நடக்கும் தெரியல, ரெண்டு பேரும் அங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு தீபா சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆயிருது. அடுத்த நாள் ஆனதுமே மனோகரி வராங்க. மனோகரி வரும்போது பார்த்தோம்னா சுடர் வந்து அவங்க குளிச்சுட்டு வராங்க. என்ன தெய்வ காலங்காத்தாலே குளிச்சுட்டு வரா, என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அப்போ வந்து கனகவல்லி கேட்குறாங்க, என்னம்மா எல்லாம் நல்லபடியா நடந்தது அப்படிங்கும்போது சுடர் வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கிறாங்க. அப்போ மனோகரி கேட்குறாங்க, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நேற்றுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகரிக்கு தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்குது. என்னது நான் இல்லாத நேரத்துல இந்த மாதிரிலாம் நடந்து போச்சா? அங்க என்னன்னா வீட்டுக்கு போனாக்கி அப்பா நல்லா இருக்கிறாரு, ஒண்ணுமே நடக்கலாங்கிறாரு, நான் ஃபோன் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. எனக்கு யார் இப்படி பொய் சொல்லி என்னை வந்து வீட்டை விட்டே அனுப்பி விட்டாங்கன்னு தெரியல, நான் இல்லாத நேரத்துல இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படின்னு மனோகரி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.